வணக்கம். டிடி தமிழின் மாலை ஐந்து மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கோவா ஆளுநராக முன்னாள் மத்திய அமைச்சர் பசுபதி அசோக் நியமனம். ஹரியானா ஆளுநராக பேராசிரியர் அசீம் குமாரை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவு. இந்தியா சீனா இடையேயான உறவு இயல்பு நிலையிலேயே தொடர்கிறது. சீன துணை அதிபரை சந்தித்த வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கருத்து. நைஜீரிய முன்னாள் அதிபர் முகமது புகாரி மறைவு. தமது மதிநுட்பத்தால் இந்தியா நைஜீரியா இடையேயான நட்புறவை மேம்படுத்த முக்கிய பங்காற்றியவர் என பிரதமர் narendramodi புகழாரம். சர்வதேச விண்வெளி பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று புறப்பட்டார் சுபான்ஷு சுக்லா. நாளை மாலை பூமிக்கு திரும்புகிறார். பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி பெங்களூருவில் காலமானார். மத்திய அமைச்சர் எல் முருகன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். பள்ளியில் குழந்தைகள் அருந்தும் குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கும் வன்மம். திமுக ஆட்சியில் அரங்கேறும் அவலம். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கண்டனம். ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நான்கு பேர் தமிழ்நாடு அரசு செய்தி தொடர்பாளர்களாக நியமனம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. மக்களை கவர்ச்சிகரமாக ஏமாற்றும் நோக்கத்திலேயே உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். புதுச்சேரி சட்டப்பேரவைக்கு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றனர். சபாநாயகர் செல்வம் பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வெற்றி இலக்கை நோக்கி இந்தியா. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். கோவா மற்றும் ஹரியானா மாநிலங்களின் புதிய ஆளுநர்களை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். கோவா ஆளுநராக முன்னாள் மத்திய விமான போக்குவரத்து அமைச்சர் பசுபதி அசோக் கஜபதி ராஜு, ஹரியானா ஆளுநராக பேராசிரியர் அசீம் குமார் கோஷ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதேபோன்று லடாக் யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநராக கவிந்தர் குப்தாவை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று முதல் இரண்டு நாள் பயணமாக ஒடிசா செல்கிறார். இன்று மாலை புவனேஸ்வரில் உள்ள பிஜு பட்நாயக் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கும் குடியரசுத் தலைவர் அங்கிருந்து புவனேஸ்வரில் உள்ள அகில இந்திய மருத்துவ அறிவியல் நிறுவனத்தின் ஐந்தாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வார். நாளை ரேவன்ஷா பல்கலைக்கழகத்தின் பதிமூன்றாவது ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ளும் குடியரசுத் தலைவர் முர்மு கட்டாக்கில் உள்ள ரேவன்ஷா பெண்கள் உயர்நிலைப் பள்ளியின் மூன்று கட்டடங்களின் மறுசீரமைப்புக்கு அடிக்கல் நாட்டுவார். கட்டாக்கில் நடைபெறும் ஆதிகவி சரளாதாசின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கலிங்க ரத்னா விருதையும் குடியரசுத் தலைவர் வழங்க உள்ளார். நைஜீரியாவின் முன்னாள் அதிபர் முகமது புகாரியின் மறைவுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இந்தியா நைஜீரியா நட்புறவில் அவரது ஞானம், அரவணைப்பு மற்றும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவை தனித்து நிற்பதாக கூறியுள்ளார். பல்வேறு சந்தர்ப்பங்களில் நைஜீரிய அதிபருடனான சந்திப்புகள் மற்றும் உரையாடல்களை பிரதமர் அன்புடன் நினைவு கூர்ந்துள்ளார். மேலும் அவரது குடும்பத்தினர், மக்கள் மற்றும் நைஜீரிய அரசாங்கத்திற்கும் பிரதமர் மோடி தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். நேஷனல் ஹெரால்ட் பண மோசடி வழக்கில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்திக்கு எதிராக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கு மீதான தீர்ப்பை தில்லியின் ரூஸ் அவென்யூ நீதிமன்றம் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. இந்த விவகாரம் காங்கிரஸ் தலைவர்கள் மீது பண மோசடி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள நேஷனல் ஹெரால்ட் வழக்கில் துணை குற்றப்பத்திரிகையை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதா என்பது தொடர்பாகும். நேஷனல் ஹெரால்ட் நிறுவனத்தின் பங்குகள் சட்டவிரோதமாக யங் இந்தியா நிறுவனத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது என்பதே இந்த வழக்கின் குற்றச்சாட்டாகும். இந்த யங் இந்தியா நிறுவனத்தின் பெரும்பான்மையான பங்குகள் சோனியா காந்தி, ராகுல் காந்தியிடம் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பங்கு பரிமாற்றத்தில் முறைகேடு நடந்துள்ளதாகவும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வெறும் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் மாற்றிவிட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
கேரளாவில் நிபா வைரஸ் பாதிப்புக்கு இரண்டாவது உயிரிழப்பு ஏற்பட்ட நிலையில் ஆறு மாவட்டங்களில் உச்சக்கட்ட மருத்துவ கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த பனிரெண்டாம் தேதி பாலக்காட்டைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயது நபர் நிபா வைரஸ் பாதிப்புக்கு இரண்டாவதாக பலியானார். முன்பு மலப்புரத்தைச் சேர்ந்தவர் நிபா வைரஸால் உயிரிழந்தார். இதையடுத்து உயிரிழந்த நபருடன் தொடர்பில் இருந்தவர்கள் குறித்த விவரங்களை சேகரிக்கும் பணியில் சுகாதாரத்துறையினர் ஈடுபட்டனர். சிசிடிவி காட்சிகள், செல்போன் தொடர்புகளின் அடிப்படையில் நாற்பத்தாறு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதனிடையே மலப்புரம் மற்றும் பாலக்காடு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் தேவையின்றி மருத்துவமனைக்கு வருவதை தவிர்க்குமாறு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பிரசார் பாரதி டிடி தமிழ் தொலைக்காட்சியில் மண்டல செய்தி பிரிவு சார்பில் கீழ்காணும் பணிகளுக்குரிய தினசரி தேவை அடிப்படையிலான தற்காலிக பணியாளர் பட்டியலில் இடம்பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. Tamil news readers, news reporters Tamil, English, Hindi, editorial assistants, assistant news editors, copy editors, broadcast assistants, production assistants, post production assistants, video editors, camera persons, camera assistants, C G artist. விண்ணப்ப படிவம், வயது வரம்பு, கல்வி தகுதி, பணி அனுபவம் மற்றும் விவரங்களுக்கு டிடி tamilnews என்ற எமது எக்ஸ் பக்கம் அல்லது DD News Tamil என்ற ஃபேஸ்புக் பக்கங்களை பார்க்கவும். எமது சமூக ஊடக தளங்களில் இந்த அறிவிப்பு இடம்பெற்ற பதினைந்து நாட்களுக்குள் விண்ணப்பங்கள் career D D Tamil news at Gmail dot com என்ற மின்னஞ்சலுக்கு வந்து சேர வேண்டும். மேலும் விவரங்களுக்கு இயக்குனர், செய்தி பிரிவு தலைவர், டிடி தமிழ் தொலைக்காட்சி, எண் ஐந்து, சுவாமி சிவானந்தா சாலை, சென்னை ஆறு லட்சத்தி ஐந்து.
செய்திகள் தொடர்கின்றன. பெய்ஜிங்கில் சீன துணை அதிபரை வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜெய்சங்கர் சீனா சென்றுள்ளார். தலைநகர் பெய்ஜிங்கில் அவர் சீன துணை அதிபர் ஹான்ஜெங்கை சந்தித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், கடந்த அக்டோபரில் கசானில் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கிற்கும் இடையிலான சந்திப்பிலிருந்து இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான இருதரப்பு உறவு சீராக மேம்பட்டு வருவதாக கூறியுள்ளார். மேலும் கைலாஷ் மானசரோவர் யாத்திரை மீண்டும் தொடங்குவது இந்தியாவிலும் பரவலாக பாராட்டப்படுவதாக தெரிவித்த ஜெய்சங்கர், தங்கள் உறவுகளை தொடர்ந்து இயல்பாக்குவது பரஸ்பர நன்மை பயக்கும் விளைவுகளை ஏற்படுத்தும் என்று தெரிவித்துள்ளார்.
நாளை தியான்ஜின் நகரில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் அவர் கலந்து கொள்கிறார். எல்லை பிரச்சினை உள்ளிட்ட இருதரப்பு உறவுகள் குறித்து சீன வெளியுறவு அமைச்சருடன் அவர் பேச்சு நடத்த உள்ளார். பல்வேறு துறைகளில் முக்கிய சர்வதேச மற்றும் பிராந்திய பிரச்சனைகள் குறித்து இந்த மாநாட்டில் வெளியுறவு அமைச்சர்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் India, China, Russia, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Tajikistan, Uzbekistan மற்றும் பெலாரஸ் ஆகிய பத்து உறுப்பு நாடுகள் உள்ளன. இதன் தற்போதைய தலைவராக சீனா உள்ளது. இந்த மாநாட்டின் போது சீன வெளியுறவு அமைச்சர் வாங் ஈயை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திக்க உள்ளார். இரு தலைவர்களும் இருதரப்பு உறவுகளை இயல்பாக்குவதற்கும் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான நீண்டகால எல்லை பிரச்சனையை தீர்ப்பதற்கும் விவாதங்களை முன்னெடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லடாக்கில் ஏற்பட்ட மோதலை முடிவுக்கு கொண்டுவர கடந்த ஆண்டு அக்டோபரில் ஒப்புக்கொண்ட பிறகு இரு நாடுகளும் தற்போது தங்கள் உறவுகளை இயல்பாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளன.
Uh, we have marked, Excellency, the seventy-fifth anniversary of the establishment of our diplomatic relations. The resumption of the Kailash Mansarovar Yatra is also widely appreciated in India. Continued normalization of our ties can produce mutually beneficial outcomes.
இந்திய விண்வெளி வீரர் குழு கேப்டன் சுபான்சு சுக்லா மற்றும் ஆக்சியம் போர் குழுவினர் இன்று பூமிக்கான தனது பயணத்தை தொடங்கியுள்ளனர். ஆக்சியம் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் விண்கல் விண்வெளிக்கு சென்ற இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டன் சுபான்சு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பதினான்கு நாட்கள் தங்கியிருந்து ஆய்வு மேற்கொண்டார். இதனையடுத்து சுபான்சு சுக்லா மற்றும் மூன்று விண்வெளி வீரர்கள் டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு திரும்பும் பயணத்தை இன்று மாலை தொடங்கினர். அனைவரும் நாளை பிற்பகல் மூன்று மணி அளவில் பூமிக்கு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தரையிறங்கிய பிறகு கேப்டன் சுக்லா மற்ற குழு உறுப்பினர்களுடன் இணைந்து பூமியின் ஈர்ப்பு விசைக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ள ஏழு நாள் மருத்துவ நிபுணர்களின் கண்காணிப்பில் இருப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளியில் குழந்தைகள் அருந்தும் குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கும் வன்மம் திமுக ஆட்சியில் அரங்கேறும் அவலம் என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திருவாரூர் அருகே பள்ளியில் மர்ம நபர்கள் சிலர் இச்செயலை செய்தியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாகரிக சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த கொடூர செயல் தமிழகத்தில் மீண்டும் மீண்டும் அரங்கேறி வருவது கண்டிக்கத்தக்கது என்றார். உலகில் வேறு எங்கும் நடைபெறாத கொடூரம் இது என்று விமர்சித்துள்ள எல் முருகன், ஆட்சியாளர்கள் இந்த அவலத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பது வேதனையான ஒன்று என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை உடனடியாக காவல்துறையினர் கைது செய்ய வேண்டும் என்றும் அத்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இதுபோன்று எல் முருகன் வெளியிட்டுள்ள மற்றொரு பதிவில், அடிப்படை கட்டமைப்பு இல்லாமல் அலங்கோலமான நிலையில் பட்டியலின மாணவர்கள் ஒதுக்கிய நிதியையும் செலவு செய்ய மனமில்லாத வன்மம் கொண்ட அரசாக திமுக அரசு திகழ்வதாகவும் வேதனை வெளியிட்டுள்ளார். முன்னதாக கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் எல் முருகன், தமிழகத்தின் மாற்றத்திற்கான அரசியலாக திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார்.
திமுக அரசாங்கம் தமிழக மக்களை படுகொலியில தள்ளியிருக்கிறார்கள். திமுகவினுடைய இந்த அரசாங்கம் தமிழக மக்களை சொல்ல முடியாத ஒரு வேதனையில தள்ளியிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் ஏழை எளிய மக்கள் மேல சொத்து வரி அதிகரிப்பு, அதே போல மின்சார கட்டண அதிகரிப்பு, அதே போல பத்திரப்பதிவு கட்டண அதிகரிப்பு, இப்படி ஒரு பக்கம் மக்கள் தலையில ஒரு பெரிய பேரிடராக இந்த மாதிரி விலைவாசி விலையேற்றங்களை சுமத்தியதோடு தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது.
அபிநய சரஸ்வதி என ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்பட்ட பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி உடல்நலக் குறைவால் இன்று காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி ஏழு. அவரது மறைவுக்கு பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இந்திய திரைப்படம் மற்றும் கலாச்சாரத்தின் சிறந்த முன்மாதிரியாக திகழ்ந்தவர் என கூறியுள்ளார். சரோஜா தேவியின் பன்முகத்தன்மை கொண்ட நடிப்பு தலைமுறை தலைமுறையாக ஒரு அழியாத அடையாளத்தை விட்டுச் சென்றுள்ளதாகவும் பிரதமர் புகழாரம் சூட்டியுள்ளார். தமது கொஞ்சு மொழியால் தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த நடிகை என்றால் அது சரோஜா தேவிக்கு சால பொருந்தும். கதாநாயகி, குணச்சித்திர கதாபாத்திரம் உட்பட பல பரிமாணங்களில் தன் முத்திரை பதித்த நடிப்பை வெளிப்படுத்தியவர் சரோஜா தேவி. கன்னடத்து பைங்கிளி என்று தமிழ்நாட்டு ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்பட்ட பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி இன்று காலமானார்.
வயது மூப்பு காரணமாக பெங்களூருவில் உள்ள இல்லத்தில் அவரது உயிர் பிரிந்தது. தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர் சரோஜா தேவி. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட ஏராளமான நடிகர்களுடன் சரோஜா தேவி நடித்துள்ளார். தனது பதினான்காவது வயதிலிருந்தே சினிமாவில் நடிக்கத் தொடங்கிய அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு மகாகவி காளிதாஸ் திரைப்படம் மூலம் சினிமா உலகிற்கு அறிமுகமானார். ஆதவன் படத்தில் நடிகர் சூர்யாவுடன் சரோஜா தேவி நடித்திருந்தார். இந்திய அரசின் உயரிய விருதுகளான பத்மஸ்ரீ, பத்மபூஷன் உள்ளிட்ட விருதுகளை சரோஜா தேவி பெற்றுள்ளார். சரோஜா தேவி மறைவால் திரையுலகினர் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். அவரது மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னடம் உள்ளிட்ட தென்னிந்திய திரைப்படங்களில் நடித்த பழம்பெரும் நடிகை பத்மஸ்ரீ சரோஜா தேவி இறைவனடி சேர்ந்தார் என்ற செய்தி வருத்தமளிப்பதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், ஐம்பது ஆண்டு காலங்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் தென்னிந்திய திரை ரசிகர்களின் அபிமானம் பெற்றவர் நடிகை சரோஜா தேவி என்று கூறியுள்ளார். கன்னடத்து பைங்கிளி என்றும் அபிநய சரஸ்வதி என்றும் அன்போடு அனைவராலும் பாராட்டப்பட்டவர் என்று கூறியுள்ள அமைச்சர் எல் முருகன், இச்சமயத்தில் சரோஜா தேவியின் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் ரசிகர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவரது ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இனிய பாடல்களுக்கு நடிப்பால் பொலிவூட்டி மக்களின் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்தவர் பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி என அவரது மறைவுக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசனுடன் இணைந்து பல்வேறு வெற்றி படங்களை அளித்தவர் என்றும், அழகிய முகபாவங்களாலும் நளினமான நடிப்பாலும் அபிநய சரஸ்வதி என்று அழைக்கப்பட்டவர் சரோஜா தேவி என முதலமைச்சர் கூறியுள்ளார். சரோஜா தேவி மறைவுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் இரங்கல் தெரிவித்துள்ளார். எம்ஜிஆருடன் சரோஜா தேவி இணைந்து நடித்த திரைப்படங்கள் யாவும் காலத்தால் அழியா புகழ் பெற்றவை என்று கூறியுள்ள அவர், சரோஜா தேவி எனும் பெயர் அப்படங்கள் வாயிலாக என்றென்றைக்கும் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், பல கோடி ரசிகர்களின் மனம் கவர்ந்த மாபெரும் நடிகை சரோஜா தேவி இப்போது நம்முடன் இல்லை என்றும் அவருடைய ஆத்மா சாந்தியடையட்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாடு அரசு செய்தி தொடர்பாளர்களாக ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நான்கு பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். ஐ ஏ எஸ் அதிகாரிகள் ராதாகிருஷ்ணன், ககன்தீப் சிங் பேடி, தீரஜ்குமார், அமுதா ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு அரசு துறைகளின் முக்கிய தகவல்கள், திட்டங்கள் ஆகியவற்றை செய்தி ஊடகங்கள் மூலமாக சரியான நேரத்தில் பொதுமக்களுக்கு எடுத்துரைப்பதற்கும் பிற அரசு துறைகளுடன் ஒருங்கிணைப்பதற்கும் நான்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகளை நியமித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதிய அமைச்சராக ஜான்குமார் பதவியேற்றுள்ளார். துணைநிலை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் ஜான்குமாருக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக புதிதாக தேர்வு செய்யப்பட்ட நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேர் பதவியேற்றனர். சட்டப்பேரவை வளாகத்தின் சபாநாயகர் அலுவலகத்தில் நடைபெற்ற பதவியேற்பில் நியமன எம்எல்ஏக்களான தீப்பாய்ந்தான், ராஜசேகரன், செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு எம்எல்ஏக்களாக பதவியேற்றுக் கொண்டனர். அவர்களுக்கு சபாநாயகர் செல்வம் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மூன்று பேருக்கும் முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். மக்களை கவர்ச்சிகரமாக ஏமாற்றும் நோக்கத்திலேயே உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். சேலம் மாநகர் மாவட்ட அதிமுகவிற்காக நெடுஞ்சாலை நகர் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய அலுவலகத்தினை திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை நான்கரை ஆண்டு காலம் ஏதும் செய்யாமல் இருந்துவிட்டு இப்போது ஏன் தொடங்க வேண்டும் என்றும் இத்திட்டத்தின் செயல்பாடுகள் மிகுந்த வேடிக்கையாக உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். மக்களை கவர்ச்சிகரமாக ஏமாற்றும் நோக்கத்தில் திமுக அரசு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை கொண்டு வந்துள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
அவர்களுக்கு விளம்பரம் செய்ய வேணும், மக்களை கவர்ச்சிகரமாக இழுக்க வேணும். அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போ உங்களுடன் ஸ்டாலின் நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார். ஏன் நாலரை ஆண்டு காலம் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள்லாம் செய்யல?
டிஎஸ்பி உதவி ஆணையர் நிலையில் உள்ள நாற்பது காவல் அலுவலர்களை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். நிர்வாக காரணங்களுக்காக காவல்துறையில் அவ்வப்போது பணியிட மாற்றங்கள் செய்யப்படுவது வழக்கம். அந்த வகையில் காவல் அதிகாரிகள் சிலரை பணியிட மாற்றம் செய்து காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி காவல் துணை கண்காணிப்பாளர், உதவி ஆணையர் என நாற்பது காவல் அலுவலர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சென்னை, கடலூர், திருப்பத்தூர், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்த காவல் அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். காரைக்குடி டிஎஸ்பியாக இருந்த பார்த்திபன் மானாமதுரை டிஎஸ்பியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இளைஞர் அஜித்குமார் மரணத்தை தொடர்ந்து மானாமதுரை டிஎஸ்பி சண்முக சுந்தரம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்த நிலையில் மானாமதுரை டிஎஸ்பியாக பார்த்திபன் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் இன்று குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாவது படைவீடு என்ற பெருமை திருப்பரங்குன்றத்திற்கு உண்டு. சூரனை போரிலே வதம் செய்த பிறகு இந்திரனின் மகளான தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட சிறப்பு வாய்ந்த தலமுமான மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு கடந்த ஜூலை பத்தாம் தேதி விக்னேஸ்வரா பூஜை மற்றும் யாகசாலை பூஜைகள் துவங்கின. யாகசாலையில் சிவாச்சாரியார்கள் வேள்வி குண்டங்களில் யாகம் வளர்த்து வேத மந்திரங்கள், தமிழ் வேத பாராயணம் முழங்கினர்.
நம பார்வதி பதையே மகாதேவா. உடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இதைத் தொடர்ந்து இன்று அதிகாலை எட்டாம் கால யாகசாலை பூஜைகள் பூர்த்தி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதிகாலை ஐந்து மணி அளவில் யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய தங்கம் வெள்ளி குடங்கள் யாகசாலையிலிருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கோபுரங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டன. அதிகாலை ஐந்து இருபத்தி ஐந்து மணியிலிருந்து ஆறு பத்து மணிக்குள் மிதுன லக்னத்தில் வேத மந்திரங்கள், மங்கள வாத்தியங்கள் முழங்க ராஜகோபுரம், வல்ல கணபதி விமானம், கோவர்த்தனாம்பிகை அம்பாள் விமான கலசங்களில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. அந்த வேளையில் பக்தர்களின் அரோகரா கோஷம் விண்ணை முட்டியது.
அரோகரா பிரியனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு மூலவர்களுக்கு மகா அபிஷேகமும் தீபாராதனையும் காட்டப்பட்டது. கும்பாபிஷேகத்தில் பங்கேற்ற பக்தர்கள் மீது ட்ரோன்கள் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். வேல் வேல் வெற்றி வேல்.
விருதுநகர் மாவட்டத்தில் ஆய்வு அச்சத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகள் மூடப்பட்டுள்ளன. இந்தியாவின் தொண்ணூறு சதவீத பட்டாசு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் சிவகாசியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகள் செயல்பட்டு வருகின்றன. இதன் மூலம் சுமார் நான்கு லட்சம் தொழிலாளர்கள் நேரடியாக வேலைவாய்ப்பு பெற்று வருகின்றனர். இந்நிலையில் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள பட்டாசு ஆலைகளில் சமீப நாட்களாக தொடர் வெடி விபத்து ஏற்பட்டு தொழிலாளர்கள் உயிரிழக்கும் நிலை தொடர்கிறது. நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கடந்த ஏழு மாதத்தில் மட்டும் பதினான்கு வெடி விபத்துகளில் முப்பது பேர் உயிரிழந்த நிலையில் இருபத்தாறு பேர் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் ஒரு பட்டாசு ஆலை வெடி விபத்து கூட நடக்கக்கூடாது என தெரிவித்துள்ள தேசிய பசுமை தீர்ப்பாயம் பத்து நாட்களுக்குள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஆலைகளையும் ஆய்வு செய்ய உத்தரவிட்டுள்ளது. மேலும் பட்டாசு ஆலைகளில் விதிமீறல் இருந்தால் ஆலையை மூடுவது பற்றி அதிகாரிகள் முடிவு எடுக்கலாம் எனவும் பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டது. இதன் அடிப்படையில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பட்டாசு ஆலைகளிலும் ஆய்வு செய்ய பதினைந்து ஆய்வுக் குழுக்கள் நியமிக்கப்பட்டு இன்று முதல் ஆய்வு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் சிவகாசி, வெம்பக்கோட்டை, எம் புதுப்பட்டி, நாராயணபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் இயங்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகளை ஆய்வு அச்சத்தில் உரிமையாளர்கள் மூடியுள்ளனர். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் வெற்றியை நோக்கி இந்திய அணி விளையாடி வருகிறது. லண்டனில் கடந்த பத்தாம் தேதி தொடங்கிய இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று எண்பத்தி ஏழு ரன் எடுத்தது. இதையடுத்து விளையாடிய இந்தியாவும் முதல் இன்னிங்ஸில் அனைத்து விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று எண்பத்தி ஏழு ரன் எடுத்திருந்தது. பின்னர் தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று தொன்னூற்றி இரண்டு ரன் மட்டுமே எடுத்துள்ளது. நூற்று தொன்னூற்று மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்தியா நேற்று இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியது. அந்த அணி இன்று ஐந்தாம் நாள் ஆட்டத்தை தொடர்ந்து விளையாடி வருகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.